வணக்கம். திருமந்திர தொடர தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் 49வது பாடல். இந்த 49 பாடல் இன்னும் மற்றும் ஒரு பாடல் இருக்கிறது. இந்த 50 பாடலுமே கடவுள் வாழ்த்து பகுதியில் வருகிறது. நீங்கள் வழிபாடு செய்வதற்கு இந்த 1 முதல் 50 வரை நான் சொல்ல அனைத்து பாடல்களையும் பயன்படுத்தலாம், உறக்க பாடலாம். அப்ப இந்த 49வது பாடல், இந்த 49வது பாடலை நான் சொல்றதுக்கு முன்னால இந்த ஒரு 3 டேர்ம்ஸ் சொற்களை உங்களுக்கு விளக்க வேண்டியிருக்கிறது. பதி, பசு, பாசம், உடல். இந்த 4 என்ன அப்படிங்கிறத பத்தி ஒரு முன்னுரை கொடுத்தா தான் இந்த பாட்டுக்குள்ள போக முடியும். பதி என்றால் என்ன? பதி என்பது பரமாத்மாவை குறிக்கிறது. இங்கு ஆதிசிவன் பதி. பசு என்பது பரமாத்மாவில் இருந்து பிரிந்து வந்த ஜீவாத்மாக்களினுடைய ஆன்மா அல்லது உயிர். பரமாத்மா தான் பதி, அதிலிருந்து பிரிந்து வந்தது ஜீவாத்மா, அதான் பசு என்று அழைக்கப்படுகிறது. அது ஒவ்வொரு உயிரினங்களிலும் உடல்களிலும் ஆன்மாவாகவும் உயிராகவும் இருக்கக்கூடியதுதான் இந்த பசு என்று பெயர். அது பரமாத்மாவிலிருந்து பிரிந்து வந்த ஜீவாத்மாவாக இருப்பதால் பரமாத்மாவை போய் இணைகிறதுக்கு துடித்து கொண்டிருக்கும். தாயை பசுவை பிரிந்து வந்த கன்றுக்குட்டி எப்படி தாயிடம் ஓடுறதுக்கு முயற்சி பண்ணுமோ அதை போல பரமாத்மாவிலிருந்து பிரிந்து வந்த ஜீவாத்மாக்கள் அனைத்தும் அந்த பாசக்கயிற்றினால் கட்டுப்பட்டிருக்கக்கூடிய, பாசக்கயிற்றினால் உடலில் கட்டப்பட்டிருக்கின்ற, பாசக்கயிற்றினால கட்டப்பட்டிருக்குன்னா எதுல கட்டப்பட்டிருக்கு? இந்த உடலோட கட்டப்பட்டிருக்குது. அறியாமையினால இந்த உடலைத்தான் உண்மைன்னு நம்பி அதுலேயே சுத்தி சுத்தி வந்து கட்டப்பட்டிருக்கும். எப்பொழுது அந்த பாசக்கயிறை அறுபட்டு உடலிலிருந்து உடலோடு அது இணைந்துள்ள அந்த பாசக்கயிறு அறுபட்டு போகிறதோ அப்பொழுது அந்த ஜீவாத்மா வாகிய பசு அந்த பதியாகிய பரமாத்மாவில போய் சேர்ந்து விடணும். இதான் சைவ சித்தாந்தம், இதை தெரிஞ்சுக்கிடணும். அதான் பதி, பசு, பாசம், உடல் அப்படிங்கிறது. பதி என்பது பரமாத்மா, பசு என்பது உயிரினங்களினுடைய ஆன்மா, உயிர். அது பரமாத்மாவிலிருந்து பிரிந்து வந்து இந்த உடலில் வசிக்கக்கூடியது. பாசம்ங்கிறது நம்ம உடலில், நம்ம உடல் உலகவியல் பற்று பாசங்கள். நம்ம இந்த உலகத்தில் உள்ள தந்தை மகன் மகள் உறவு, கணவன் மனைவி உறவு, சகோதர உறவு, இவைகள்தான் உண்மையாக என்று எண்ணிக்கொண்டு இந்த உடலை தான் உண்மையாக எண்ணிக்கொண்டு இந்த பாசக்கயிற்றினால் அந்த பசு இதில் கட்டப்பட்டிருக்கிறது, உடலோடு கட்டப்பட்டிருக்கிறது. இந்த உடலையே முக்கியமா நினைக்கும்.
யாராவது நம்மளுடைய உறவினர்கள் பிரிந்து விட்டால் அது அழுகும். அழுகு தேவையில்லை. அது ஒரு ஆன்மாவாகிய பசு, நீ ஒரு ஆன்மாவாகிய பசு. நீ என்று பந்த பாசங்களை விடுகிறாயோ அன்று அந்த பசுவாகிய ஆன்மா அந்த பரமாத்மாவிய பதியிடம் போய் சேர்ந்து விடும். இதுதான் உலக தத்துவம். சொல்லுவது ஈஸி, செய்வது கஷ்டம்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. சொன்னாலும் நீங்க புரிந்தாலும் புரியாட்டாலும் இதைத்தான் நம்ம வாழ்ந்து தீர்க்க வேண்டும். ஆக நாம கொஞ்சம் கொஞ்சமா இந்த பந்த பாசங்களாகிய இந்த கயிற்றிலிருந்து, பாசக்கயிற்றிலிருந்து விடுபட்டால் நம்முடைய ஆன்மாவாகிய பசு இந்த உடலை விட்டு அறுத்து கொண்டு போய் அந்த பதியிடம் சேர்ந்து விடும். இந்த முன்னுரையுடன் தான் இந்த பாடலுக்குள்ள போக வேண்டியிருக்குது. அதுக்காக இந்த முன்னுரையை சொன்னேன். இப்ப 49வது பாடல். பறை பசு பாசத்து நாதனை உள்ளி உரை பசு பாசத்து ஒருங்க வல்லார்க்கு திரை பசு பாச செழுங்கடல் நீந்தி கரை பசு பாசம் கடந்தெய்தலாமே. இதான் இந்த பாடல். பறை பசு பாசத்து நாதன் அவனை நினைக்க வேண்டும். பறை என்றால் ஆதிபராசக்தி, பராசக்தி. சக்திகள் ஐந்தும் சிவவேதம் தானைந்தும்னு போன பாட்டில் சொல்லியிருந்தோமா இல்லையா? பராசக்தி, ஆதிசக்தி, இச்சாசக்தி, ஞானாசக்தி, கிரியாசக்தி அனைத்துமே அந்த ஆதி சிவனிலிருந்து உலக உய்விற்காக தோற்றுவிக்கப்படக்கூடிய ஐம்பெரும் சக்திகள். அப்படி என்றால் அந்த பராசக்திக்கு நாதன் ஆதிசிவன். பறை பசு அவனே இந்த உலகத்தை உய்விக்க வேண்டி ஒவ்வொரு யுகங்களின் ஆரம்பத்திலும் 7 விதமான உயிரினங்களை படைத்து எல்லா உயிரினங்களிலும் ஆன்மா என்ற பசுவாக இருக்கிறான். அவைகளுக்கும் அந்த ஆன்மாக்களுக்கும் அவன்தான் தலைவன். பராசக்திக்கு தலைவன், ஆன்மாக்களுக்கு தலைவன். பாசவினைகள் எல்லாம் அற்றுப்போக செய்யக்கூடிய ஒரே சக்தி அவனுக்குத்தான் இருக்கிறது. பாசக்கயிற்றை அறுக்கணும், பாசக்கயிற்றை அறுக்கணும்னு எப்படி சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்களே, அதுக்கு என்னையா வழி? பாசக்கயிற்றை அறுக்க வேண்டும் என்றால் சிவயநம என சிந்தித்துக் கொண்டிருக்க வேண்டும். சிவய நம, கணம சிவ, மசிவயன, வயநமசி, நமசிவய ஓம் என்ற இந்த மஞ்சாக்கர மந்திரத்தை ஒவ்வொரு மூச்சையும் மெதுவாக இழுத்துவிட்டு ஒவ்வொரு மூச்சு விடும் பொழுதும் எண்ணிக்கொண்டும் சிந்தித்து கொண்டும் வாய்ப்பு கிடைக்கும் போது சொல்லிக்கொண்டும் இருந்தால் இந்த பாசக்கயிறு அற்று போய்விடும். ஆக இந்த பறை ஆகிய பராசக்திக்கு அவன்தான் தலைவன், பசுவாகிய ஆன்மாக்களுக்கு அவன்தான் தலைவன்.
பாசவினைகளை அறுப்பதால் அவன்தான் மேலான தலைவன். அத்தகைய தலைவனை நாள்தோறும் நேரந்தோறும் நொடிப்பொழுதும் எண்ணிக்கொண்டிருக்க வேண்டும். அப்படி எண்ணிக்கொண்டிருந்தால் உரைபசு பாசத்து ஒருங்க வல்லார்க்கு அந்த பாசக்கயிறு மெதுவாக அற்றுப்போய் இற்றுப்போய்விட்டு உடலிலிருந்து உங்களை விடுவித்து உங்களை கொண்டு போய் அந்த பதியாகிய பரமசிவனிடம் கொண்டு சேர்த்துவிடும். அதான் உரைபசு பாசத்து ஒருங்க வல்லாருக்கு திரைபசு பாச செழுங்கடல் நீந்தி. இப்படி சிவயநம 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 என சிந்தித்துக் கொண்டிருப்பவர்கள் இந்த பிறவி பெருங்கடலை நீந்தி கடந்து விடுவார்கள். இந்த பாசத்திலேயே கட்டுண்டு கிடப்பவர்கள் இந்த பிறவி பெருங்கடலுள் அமிழ்ந்து விடுவார்கள். அதான் பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதா. யாரு பிறவி பெருங்கடலை நீந்தி கடக்க முடியும்? சிவயநம என சிந்தித்திருப்பார்கள் பிறவி பெருங்கடலை நீந்தி கடக்க முடியும். நீங்க என்ன வேலை வேணாலும் செய்து கொண்டிருக்கலாம், என்ன வேண்டுமென்றாலும் செய்து கொண்டிருக்கலாம். மூச்சு விடும் பொழுது சிவயநம என எண்ணிக்கொண்டிருக்க முயற்சி செய்யுங்கள். முயன்றால் முடியாதது ஒன்றுமில்லை. முயன்றால் முடியாதது ஒன்றுமில்லை. சிவயநம சிவயநம என்று எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சிந்தித்துக் கொண்டிருந்தால் திரைபசு பாச செழுங்கடல் நீந்தலாம். அதைத்தான் சொல்றாரு. திரைபசு பாச செழுங்கடல் நீந்தி கரைபசு பாசம் கடந்தெய்தலாமே. கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய பாச வினைகள் கரைந்து போய், பாச வினைகள் கரைந்து போய் நீங்கள் கடந்து அந்த ஆதிசிவனை போய் சேர்ந்து விடலாம். அப்ப ஆதிசிவனை சேர வேண்டும் என்றால் சிவனை எண்ணிக்கொண்டிருக்க வேண்டும். எப்படி வேண்டுமென்றாலும் எண்ணிக்கொண்டிருக்கலாம். சில பேர் பக்தி பாடல்களை மனமுருக பாடக்கூடிய தன்மை உடையவர்கள், அவர்கள் மனமுருக பாடிக்கொண்டிருக்கலாம். சிலர் சிவயநம சிவயநம என எழுதி கொண்டிருக்கலாம். நேரம் கிடைத்தால் எழுதி கொண்டிருக்கலாம். சிலர் திருமந்திரம், திருப்புகழ் இந்த மாதிரி அறநூல்களை எல்லாம் படித்துக் கொண்டிருக்கலாம். அறநூல்களை எல்லாம் படித்துக் கொண்டிருக்கலாம். ஒண்ணுமே முடியாதவர்கள் சிவா சிவா என சொல்லிக் கொண்டிருக்கலாம். சிவ சிவ என்கிலர் தீவினையாளர். தீய வினைகளுக்கு உட்பட்டு இருப்பவர்கள் சிவ சிவ என்று சொல்ல மாட்டார்கள். சிவ சிவ என்ன தீவினை மாளும், சிவ சிவ என்ன தேவரும் ஆவர். அந்த மாதிரி சிவ சிவ என எண்ணிக்கொண்டிருந்தால் நீங்கள் சிவ சிவ என்ன சிவகதிதானே என்று சிவகதியை அடையலாம். ஒன்றுமில்லை, என்ன வேலை செய்து கொண்டிருந்தாலும் சிவயநம என என்று சிந்தித்துக் கொண்டிருக்க வேண்டும். சிவயநம என சொல்வதற்கு முடியாவிட்டால் சிவ சிவ என சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். எப்படியெல்லாம் இறைவனை நினைக்க முடியுமோ அப்படியெல்லாம் நினைத்து கொண்டிருந்தால் பரமாத்மாவிலிருந்து பிரிந்து வந்த இந்த ஜீவாத்மா ஆகிய பசு பாசக்கயிற்றை அற்றுப்போகச் செய்து இற்றுப்போகச் செய்து அந்த சிவநாமத்தின் பெருமையினால அந்த பாசக்கயிறு அற்றுப்போய் இற்றுப்போய் விட்டு உடலோடு கட்டப்பட்டிருக்கக்கூடிய உங்களுடைய ஆன்மாவாகிய பசுவை விடுவித்து அந்த பரமசிவமாகிய பதியாகிய பரமாத்மாவிடம் கொண்டு போய் சேர்த்து விடும். நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றுதான். எந்த நேரத்திலும் சிவயநமயன சிந்தித்துக் கொண்டிருக்க வேண்டும். முயன்று பாருங்கள், முயன்று பாருங்கள். தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே. முதல்ல கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பிறகு உண்ணும் போதும் உறங்கும் பொழுதும் எண்ணமெல்லாம் சிவசிவ என்று மாறிவிடும். உண்ணும் போதும் உறங்கும் போதும் எண்ணம் முழுதும் கண்ணன் தானே என்று கண்ணதாசன் சொல்கிறார். எந்த கடவுளை வேண்டுமென்றாலும் சிந்தித்துக் கொண்டிருக்கலாம். நான் ஒரு உருவகமாக ஆகு பெயராக சிவயநமயன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன். பிற மதத்தைச் சேர்ந்தவர்கள் அவர்கள் மதத்தைச் சேர்ந்த இறைவனுடைய நாமத்தை சொல்லிக் கொண்டிருக்கலாம். இறைவனுடைய நாமத்திற்கு அந்த பெருமை உள்ளது. இறைவனுடைய நாமத்தை சொல்ல சொல்ல அந்த பாசக்கயிறு கொஞ்சம் கொஞ்சமாக வலு இழந்து அற்றுப்போய் இற்றுப்போய் உடலோடு கட்டப்பட்டிருக்கக்கூடிய உங்களுடைய ஆன்மாவாகிய அந்த பசுவை விடுவித்து அந்த நாம பெருமையானது, சிவயநம என்ற நாமத்தினுடைய பெருமையானது அல்லது இறை நாமத்தின் பெருமையானது அந்த ஆன்மாவாகிய அந்த பசுவை, உடலோடு கட்டப்பட்டிருக்கிற அந்த பசுவை விடுவித்து பதியாகிய பரமசிவனிடம் கொண்டு சேர்த்து விடும் என்பதுதான் இந்த பாடலினுடைய உட்கருத்து. பரை பசு பாசத்து நாதனை உள்ளி உரை பசு பாசத்து ஒருங்க வல்லாருக்கு திரை பசு பாச செழுங்கடல் நீந்தி கரை பசு பாசம் கடந்தெய்தலாமே. கடவுள் வாழ்த்து பாடல்ல 49வது பாடல். பரை பசு பாசத்து நாதனை உள்ளி உரை பசு பாசத்து ஒருங்க வல்லார்க்கு திரை பசு பாச செழுங்கடல் நீந்தி கரை பசு பாசம் கடந்தெய்தலாமே. இந்த பாடல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். அன்பர்கள் அனைவரும் சைவ சித்தாந்தத்தை விரும்புகின்ற மெய்யன்பர்களுக்கு இதை தவறாது பகிருங்கள். எத்தனை பேர் அதிகமான பேருக்கு சென்றடைகிறதோ அத்தனை பேருக்கு நன்மை கிடைக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய எண்ணம். மற்றும் ஒரு திருமந்திர பாடல் எடுத்துக்கொண்டு விரைவில் உங்களை சந்திக்கிறேன். வான்மையில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நன்றி, வணக்கம்.